மூணாறில் பீதி ஏற்படுத்தி பொதுமக்களை தாக்கிய தெருநாய் இறந்த நிலையில் காணப்பட்டது. பத்துக்கும் மேற்பட்ட ஆட்களை மூணாறில் தெருநாய் கடித்திருந்தது. காலையிலும் இரண்டு பேரை தெருநாய் கடித்திருந்தது. இவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர்.
மூணார் டவுனில் சுற்றித் திரிந்த தெருநாய் ஒரு நாள் முழுவதும் ஆட்களை பீதியில் ஆழ்த்தியது. கடந்த இரண்டு நாட்களாக பத்துக்கும் மேற்பட்டவர்களை மூணார் டவுனில் தெருநாய் கடித்துள்ளது. கடந்த தினம் மாலை மூன்று பேருக்கும் திங்கட்கிழமை காலை இரண்டு பேரையும் தெருநாய் கடித்துள்ளது. ஒரே நாய் தான் அனைவரையும் தாக்கியுள்ளது. இந்த நாய் இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. கடந்த தினம் பயத்தை ஏற்படுத்திய தெருநாயை பிடிக்க முயற்சிகள் நடத்தப்பட்டது. இதன் பின்பு நாய் இங்கிருந்து தப்பித்தது. தெருநாய் கடித்தவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். தாக்குதல் நடத்திய நாய் வெறி பிடித்திருந்ததா என்பதை குறித்து பரிசோதனை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நாய் மற்ற நாய்களை கடித்திருந்தாலும் அதுவும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். மூணார் பகுதியில் தெருநாய்களை கட்டுப்படுத்தாததில் எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளது.
மூணார் பகுதியில் நேற்று கொஞ்சம் பேர்களை வெறிநாய் கடித்துச்சுன்னு சொல்லி நேற்று முழுவதும் மூணார் முழுவதும் பரபரப்பாக இருந்துச்சு. அதனுடைய பாகமாக மூணார் பகுதியில் பஞ்சாயத்தில் இருந்து கொஞ்சம் கான்டாக்ட் நம்பரை சோசியல் மீடியாவில் போட்டிருந்தோம். அப்புறம் இன்னைக்கு காலையில் ஜிஹெச் பகுதியில் மரணப்பட்டு கிடக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வந்து பார்த்தா வண்டியில் அடிபட்டு இறந்து கிடந்துச்சு. இன்னைக்கு காலையிலும் ஜிஹெச் பகுதியில் ஒரு எட்டு மணி அளவில் ஒரு ஆளை கடிக்கப்பட்டிருக்குது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு இதை.
மூணார் டவுனில் குழந்தைகளும் பெண்களும் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு நடுவில் தான் நடந்து செல்ல வேண்டும். சுற்றுலா பயணிகளுக்கும் தெருநாய் ஆபத்தாக மாறியுள்ளது. தினந்தோறும் தெருநாய்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. மாநிலத்தின் முக்கிய சுற்றுலா மையமான மூணார் டவுனில் தெருநாய்களை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களாக சுற்றுலா பயணிகள் உட்பட உள்ளவர்களை தெருநாய் கடித்துள்ளது. News bureau, Munnar.